அனு உட்காருமா, வருத்தப்படாம உட்காரு, சாப்பிட்லாம்.
அர்ஜுன், நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாதுன்னு. சாப்பிட்லாம், சாப்பிட்டது அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவு பண்ணிக்கலாம், சரியா? ரெண்டு பேரும் சாப்பிடுங்கப்பா, எவ்வளோ நேரம் அதையே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க.
ஏய் என்னடி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க? இவளை நடு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடா போட்டுட்டு இருக்க நீ? அத்தை பாவம் அத்தை, ரெண்டு பேரும் நேத்திருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்காங்க. அவங்க மேலே இருக்க கோவத்தை ஏங்க அத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? இங்கே பாரு லட்சுமி, நீ வேணா அவளை உட்கார வச்சு சாப்பாடு போடலாம், எனக்கு ஒன்றும் அந்த மனசுலாம் கிடையாது, புரியுதா? அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனை காதலிச்சிருப்பா. அவளை கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க. அவளை வீட்டை விட்டு அனுப்புங்கன்னா கேட்குறீங்களா நீங்களா? என் பேச்சை முதல்ல கேட்க கற்றுக்கோங்க. அவள் மூஞ்ச பார்த்தாலே என்னை பத்திக்கிட்டு வருது. அங்கே என் மருமக அவ்வளோ அழு அழுதுகிட்டே இருக்கா. எல்லாம் அவள் அழுறதுக்கெல்லாம் காரணம் இவ தானே. அவளோட ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் இவங்கெல்லாம் பதில் சொல்லணும் பார்த்துக்கோ. அங்கே என் மருமக அழுதுகிட்டு இருக்கா, அவளை சமாதானப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை. இங்கே சாப்பிட மாட்டேன்னு சொல்றவளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு உபசரிச்சிட்டு இருக்கீங்க. நீங்களாமும் அவங்கள மாதிரி தாண்டா நடந்துக்கிறீங்க.
அம்மா ஏம்மா சாப்பிட உட்காந்த பிள்ளைங்கள சாப்பிட விடாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ பேசாதடா. எங்க அண்ணா கிட்ட அன்னைக்கு எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு நேத்து உன் தம்பி இப்படி சொன்ன உடனே அவனுக்கு வக்காலத்து வாங்கினவன் தானே நீ?
அம்மா நான் ஒன்றும் மாமா கிட்ட சரின்னு சொல்லவே இல்லையே. நான் அர்ஜுன் கிட்ட பேசிட்டு சொல்றேன்னு தானே சொன்னேன். அது நீங்களா வாக்கு கொடுத்தா நான் அதுக்கு பொறுப்பாக முடியாதுமா.
டேய், இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான்டா. எப்படிதான் வெக்கமே இல்லாம நடு வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட மனசு வருதோ தெரியல. சீ.
அம்மா போதும், எல்லாத்துக்கும் அவளையே திட்டிட்டு இருக்கீங்க. அவ மேல எந்த தப்புமே இல்லை. நான் நேத்தே சொன்னேன் தானம்மா, எல்லாம் பண்ணது நான் தான், நான் தான் எல்லா தப்புக்கும் பண்ணேன், சரியா?
டேய் நீ பேசுனா அவளுக்கு எங்கடா போச்சு புத்தி? அவ தானே ஒழுக்கமா இருக்கணும்.
அம்மா நான் தான் சொல்றேன்ல, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு. எதுக்கு எடுத்தாலும் அவளை இதுக்கு மேல திட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேம்மா.
ஓ, என்னையே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்ட. அந்த அளவு அவ உன்னை மயக்கி வச்சிருக்கா, அப்படிதானடா? நானும் பார்க்குறேன் எப்படி என்ன மீறி நீ அவளை கல்யாணம் பண்றேன்னு. என் உயிர் இருக்க வரை இது நடக்கவே நடக்காதுடா. எப்பவும் இந்த வீட்டுக்கு மருமக என்னோட சோனி மட்டும்தான். சீ, எப்படிதான் எல்லாம் வெக்கமே இல்லாம இருக்காங்களோ, கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி இல்லை. அனு அழாதடா, அத்தை அப்படிதான் பேசுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல, அழுகாத அனு. அக்கா நான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனாக்கா? எல்லாரும் என் மேலே வெறுப்பை மட்டும்தான்க்கா காட்டுறாங்க. தெரியாம நான் லவ் பண்ணிட்டேன்க்கா, என் தப்பு தான். நான் அப்படி ஆசைப்பட்டிருக்க கூடாது, எல்லாம் என் தப்பு தான்க்கா.
அனு, சாரி அனு, எல்லாமே என்னால தான். எங்க அம்மா இவ்வளோ கோவமா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அனு. என்ன மன்னிச்சிரு அனு.
இல்லைங்க, நீங்கள் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? எல்லாம் என் தப்பு தான். நீங்கள் என்கிட்ட பேசியிருந்தாலும் நான் உங்கள் மேலே ஆசைப்பட்டிருக்க கூடாது. எனக்கு எல்லாம் தெரிஞ்சனால தான் இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் முதல்ல இருந்தே நான் சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு. ஆனால் நீங்கள் என்கிட்ட காட்டின அன்பு என்னால் வேண்டான்னு சொல்ல முடியல. நான் ஓகே சொல்லிட்டேன். இப்போ பாருங்க, என்னால் உங்களை மறக்கவும் முடியல, உங்களை கல்யாணமும் பண்ணிக்க முடியாது போல். எல்லாரையும் எதிர்த்து எப்படி நாம் சந்தோஷமாக வாழ முடியும்? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அனு, ஏன்டா இந்த அளவு அழுற? அம்மா அப்படிதான் பேசுவாங்க அனு. நான் மாமா இருக்கேன்ல, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுப்பேன் அனு. இங்க பாரு, நீ அழக்கூடாது. என்னதான் நடந்தாலும் அர்ஜுனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நீ எதை பத்தியும் யோசிக்காத அனு. அர்ஜுன், உனக்கும் தான்ப்பா சொல்றேன்.
அதெல்லாம் எனக்கு புரியுதுண்ணா. இருந்தாலும் அணுவை ஏன்னா எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க? அவ மேலதான் எந்த தப்புமே இல்லைன்னு நான் சொல்றேன்ல. ஆனாலுமே அணுவை தானே எல்லாருமே கஷ்டப்படுத்துறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அக்கா, நான் உள்ளே போகிறேங்க்கா. ப்ளீஸ் எனக்கு சாப்பாடு வேண்டாங்க்கா, என்னை கம்பல் பண்ணாதீங்க. நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேங்க்கா. அனு, சரிம்மா, போய் படுப்போ. என்ன மாமா பண்ணுறது? எப்படி மாமா நம்ம இதை நடத்த போகிறோம்? எனக்கு ஒன்றுமே புரியல மாமா. அர்ஜுன், நீயாச்சும் கொஞ்சம் சாப்பிடுப்பா.
இல்ல அண்ணி, அம்மா பேசுனதே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, பசிக்கல. நான் உள்ள போறேன்.
பாவம் மாமா இந்த பிள்ளைங்க. அத்தை ஏன் மாமா இப்படி இருக்காங்க? சாப்பிட கூட விடலை, ஒரு வாய் கூட சாப்பிடல. அதுக்குள்ளே வந்து சண்டை போட்டு சத்தம் போட்டு ரெண்டு பேரும் சாப்பிடாமே உள்ளே போயிட்டாங்க மாமா. பாவம், நேத்திருந்து சாப்பிடாமே இருக்காங்க. என்ன மாமா ஆகுறது?
அம்மாவை பற்றி தான் நமக்கு தெரியும்ல லக்ஷ்மி. அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும். அதுக்கு மீறி நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம்னா அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. அவங்க சொல்கிறத செய்கிற வரையும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எனக்கு இப்போ கவலைலாம் அவங்க இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக எந்த எல்லைக்குனாலும் போவாங்க லக்ஷ்மி. அதுதான் என்னென்ன பண்ணுவாங்களோ தெரியல, பயமாக இருக்கு.
சித்தி, சித்தி, என்ன சித்தி நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டேன்ற? ஏன் சித்தி அழுவுற? என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைடா பூஜா குட்டி, சொல்லு. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் சித்தி அழுதுகிட்டே இருக்கீங்க? தலை வலிக்குதா? இல்லை அம்மா அடிச்சிட்டாங்களா? நீங்கள் சொல்லுங்க, எனக்கும் அழுக வருது சித்தி.
ஒன்றும் இல்லைடா குட்டி, இங்கே பாரு சித்தி அழுல. சித்திக்கு ரொம்ப தலைவலியாக இருந்ததுடா, அதனால தான் அழுதுட்டேன். சரியா பூஜா குட்டி, வா சித்தி கிட்ட வா. ஓ அப்படியா, சரி சித்தி. சித்தி வரீங்களா விளையாடலாம்? எனக்கு போர் அடிக்குது சித்தி. அக்காங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. என்னை எப்போ ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டிலே வச்சுருக்காங்க அம்மா. எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு சித்தி, நானும் ஸ்கூலுக்கு போட்டுமா? எனக்கு போர் அடிக்குது வீட்டில். ஓ பூஜா குட்டிக்கு உடம்பு சரியாயிடுச்சா? சரிடா, ஒன்றும் இல்லை, இன்னொரு டூ டேஸ் சரியா? ஏன்னா பாப்பாக்கு டாக்டர் வந்து இன்னொரு டூ டேஸ் வீட்டில் இருக்க சொன்னார். அதனால இன்னொரு டூ டேஸ் கழித்து அம்மா உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. நீ அதை நினச்சிலாம் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது. அது வரையும் ஜாலியாக இருங்க, வீட்டில் தூங்குங்க போயிட்டு. ஓ நான் டூ டேஸ்க்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போகலாமா சித்தி? ஐ ஜாலி. பூஜா எங்கடி இருக்க? பூஜா இங்க என்ன பண்ற? அம்மா நான் சித்தி கிட்ட தான்மா பேசிட்டு இருந்தேன். சரி சரி உள்ள வா. அம்மா நான் கொஞ்ச நேரம் சித்தி கூட பேசிட்டு விளையாடிட்டு வரேம்மா. ஏய் நான் சொன்ன கேட்க மாட்டியா? அதெல்லாம் ஒன்றும் விளையாட வேணாம், கிளம்பி வா உள்ள போலாம். அம்மா. பூஜா உனக்கு உடம்பு சரியில்லையேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்குவ பூஜா, கிளம்பி வந்துரு. அக்கா எதுக்குக்கா பாப்பா கிட்ட இவ்வளோ கோவமா பேசுற? ஏய் இவ ஏன் பொண்ணு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்ன? என்னக்கா என்கிட்ட இப்படிலாம் பேசுற? பூஜா எனக்கும் பொண்ணு இல்லையா? இல்லடி, அவளை பத்து மாதம் நான் தானே சுமந்து பெத்தேன், அவள் எனக்கு தான் பொண்ணு. உன் வேலையை மட்டும் நீ பாரு. ஏன்க்கா என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்க? என்கிட்ட நீ பேசவே மாட்டியாக்கா? நான் பண்ணது தப்பு தான்க்கா, என்கிட்ட பேசு. இங்கே பாருடி, உன்கிட்ட நான் எதுக்கு பேசணும்? நேத்தே என் மூஞ்சில கறியை பூசிட்டல்ல நீ. நான் என் அக்கா வேணும்னு நினச்சிருந்தீன்னா நான் பே சொன்ன பேச்சை நீ கேட்டிருந்திருப்ப. உனக்கு தான் நான் தேவையில்லைல்ல, அதனால தானே நான் சொல்கிற பேச்சை நீ எதுவுமே கேட்கல. அப்புறம் என்ன, உன் வேலையை மட்டும் நீ பாரு. இனிமே என் வழியில் குறுக்க வராத. இனிமே நீ யாரோ நான் யாரோ. இனிமே அக்கா அக்கான்னு என் பின்னாடி வந்த அவ்வளோதான் பார்த்துக்கோ. அனு அக்கா. சோனி, சாரி சோனி, நான் தெரிஞ்சே இது பண்ணலை சோனி. எனக்கு நீயும் அவரை விரும்புகிறேன்னு சத்தியமாக தெரியாது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சோனி எனக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக அவரை லவ் பண்ணியிருக்க மாட்டேன். அக்கா நிஜமாக எனக்கு அத்தானை மறக்கிறது கஷ்டம்தான்க்கா.
ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டிலலாம் சொல்லி சொல்லி அத்தா மேலே எனக்கே அறியாமல் ஒரு பாசம் வந்துருச்சு. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு லவ்வா இல்லை இன்ஃபாக்சுவேஷனான்னு எனக்கு தெரியலக்கா. இருந்தாலும் அவருனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அர்ஜுன் அண்ணாத்தானுக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவர் ஆசைப்படுறாருக்கா. நீங்களே அவரை கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்ன சோனி சொல்கிற? ஆமாக்கா சோனி, ஆனால் அத்தை எனக்கு அக்கா நான் அத்தையை பார்த்துக்கிறேன்க்கா. நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி நான் பேச சொல்கிறேன். கண்டிப்பாக அர்ஜுன் அத்தாக்கும் உங்களுக்கும் தான்க்கா கல்யாணம் நடக்கும். நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்கக்கா, அத்தை ஒத்துப்பாங்க. சோனி, நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்கக்கா. நான் கொஞ்ச நாள் அத்தானை மறந்துடுவேன். நான் இன்னும் படிப்பு முடிக்கலல்லக்கா. நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல பையனாக பார்த்து எங்கள் அப்பா அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கக்கா. நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கும் அத்தானுக்கும் தான்க்கா கல்யாணம் நடக்கும். நானே எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன்க்கா. சோனி, எனக்கு புரியுது சோனி, உனக்கு மறக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் எனக்கு இப்போ எந்த முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல சோனி. நீ இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறி எனக்கு விட்டு கொடுப்பேன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. ரொம்ப thanks Sony. அட விடுங்கக்கா, பரவாயில்ல, நீங்கள் அழாதீங்க. வீட்டில் எல்லாருமே உங்ககிட்ட நார்மலாக பேசுவாங்கக்கா. நீங்கள் எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. ஆ ம் சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.